السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அல்லாஹ் மிக பெரும் பரக்கத்தை வைத்திருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடன் அந்த பரக்கத்தை மக்கள் கண்டார்கள். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடன் பாலூட்டுவதற்காக வேண்டி பெண்கள் வருகின்றார்கள். அனைவரும் குழந்தைகளை எடுத்து விட்டார்கள். அனாதை பிள்ளை என்பதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரும் எடுக்க தயாராக இல்லை. தனது வாகனம் பலகீனமாக இருந்த காரணத்தினால் சற்று டிலேயாகி வந்த, தாமதமாகி வந்த ஹலீமா சாதியா, எந்த பிள்ளையும் இல்லை, இந்த பிள்ளை மட்டும்தான் இருக்கின்றது என்று அவர் தன்னோடு அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டார். வரும் பொழுது அவரது அவரது நெஞ்சிலே மார்பிலே பால் இருக்கவில்லை, பால் சுரக்கவில்லை. எப்பொழுது பிள்ளையை தன்னுடன் அணைத்து கொண்டாரோ அவரது மார்பிலே பால் சுரக்க ஆரம்பித்தது. தனது பிள்ளைகளுக்கு கூட பால் கொடுக்க சக்தி இல்லாத, பால் இல்லாத ஒரு நிலைமை ஹலீமா சாதியாவுக்கு காணப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுது தன் நெஞ்சுடன் அணைத்து கொண்டார்களோ அந்த அணைப்புடன் அவருக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பாலூட்டுவதற்குரிய சக்தியை, பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்தார். வரும் பொழுது அவர்களது வாகனம் பலகீனமாக காணப்பட்டது, அனைவரையும் பிந்தித்தான் வந்தது. ஆனால் எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் வாகனத்தில் ஏற்றினார்களோ அந்த சந்தர்ப்பத்தில் அந்த வாகனத்துக்கு அலாதியான பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்தார். எங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்களோ அங்கே பரக்கத்தான் இருக்கும். கண்ணியமானவர்களே, பரக்கத்தை கொடுத்தான். அந்த வாகனம் வேகமாக ஓட ஆரம்பித்தது, செல்ல ஆரம்பித்தது. முந்தி சென்றவர்களை கூட அந்த வாகனம் முந்தி செல்ல ஆரம்பித்தது. அனைவரும் சொன்னாங்க, இன்னலஹா லஷஅனன், இந்த வாகனத்துக்கு ஏதோ ஒரு பரக்கத்தும் இருக்கின்றது. ஹலீமாவை என்ன நடந்தது என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தை அந்த வாகனத்துக்கு கொடுத்தார். கண்ணியமானவர்களே, ஊருக்கு போய்விட்டார்கள். அங்கே பஞ்சம், வறட்சி காணப்பட்டது. மிருகங்களுக்கு மேய்வதற்கு சாப்பிடுவதற்கு பசுமையான புல் இருக்கவில்லை. ஆனால் ஹலீமா சாதியாவுடைய ஆடுகள் எந்த திசைக்கு சென்றாலும் வயிறு நிரம்பி அது வருவதை மக்கள் கண்டார்கள். சொன்னார்கள், ஹலீமா உடைய ஆடுகள் மேயக்கூடிய இடத்திலே எமது ஆடுகளை விடுவோம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த ஆடுகளுக்கு அந்த அந்த பசுமை, அந்த பசி தீரவில்லை. ஆனால் ஹலீமா அம்மையாருடைய ஆடுகள் அது பரக்கத் பொருந்தியதாக வயிறு நிரம்பி திரும்பி வந்ததை வரலாறிலே நாம் காணக்கூடியதாக இருந்தது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்நாளிலே பரக்கத் என்பது காணப்பட்டது. அபூ ராஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமாக இருந்த ஆட்டின் சந்தை கொடுத்தார்கள். ஒரு சந்தை கொடுத்தார்கள், இன்னும் ஒரு சந்தை கொடுத்தார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இவ்வளவுதான் இருக்கின்றது ஆட்டுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தந்து கொண்டே இருந்தால், இப்படி நீங்கள் சொல்லவில்லை என்றிருந்தால் எத்தனையோ சந்துகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். அவ்வளவு பரக்கத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வைத்திருந்தார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், உம்மு மாலிக் என்ற பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தோல் துருத்தியிலே நெய்யை கொடுக்கக்கூடியவராக இருந்தார். கண்ணியமானவர்களே, அவரது பிள்ளைகள் வருவார்கள், வந்து அந்த ஏதாவது ஆணம் கேட்பார்கள், ரொட்டியுடன் சாப்பிடுவதற்கு ஆணத்தை கேட்பார்கள். அவர்களிடத்தில் எதுவும் இருக்கவில்லை. உம்மு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெய் கொடுக்கக்கூடிய அந்த தோல் துருத்தி இடத்தில் செல்வார்கள். சென்றால் அங்கே நெய் இருக்கும். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, அதிலிருந்து நெய்யை எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். அந்த தோல் துருத்தியை எப்பொழுது பிழிய ஆரம்பித்தார்களோ பிழிய ஆரம்பித்தார்களோ அந்த சந்தர்ப்பத்தில் நெய் முடிந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து செய்தியை சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உம்மு மாலிக், நீங்கள் இதை பிழிந்தீர்களா என்று கேட்டார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பிழியாமல் விட்டிருந்தால் அது அப்படியே நெய் வந்து கொண்டே இருந்திருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படிப்பட்ட பரக்கத்தை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வைத்திருக்கின்றார். ஹுதைபியாவுடைய சந்தர்ப்பத்திலே மனிதர்கள் தாகத்துடன் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு பாத்திரம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்ன விஷயம் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், வுது செய்வதற்கோ தண்ணீர் குடிப்பதற்கோ எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை, உங்களிடத்தில் இருப்பதை தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாத்திரத்திலே தனது கையை வைத்தார்கள். கண்ணியமானவர்களே, ஊற்றுக்கண்கள் போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது விரல்களுக்கு மத்தியில் இருந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சஹாபாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நாங்கள் குடித்தோம், வுது செய்தோம். கேட்கப்பட்டது, எத்தனை பேர் இருந்தீர்கள் என்று கேட்கப்பட்டது. கண்ணியமானவர்களே, சொன்னார்கள், நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்தோம். ஒரு லட்சம் பேர் இருந்திருந்தாலும் எங்களுக்கு அந்த தண்ணீர் போதுமாக இருந்திருக்கும். சொன்னார்கள், ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் இருந்தோம், நாங்கள் ஒரு லட்சமாக இருந்திருந்தாலும் எங்களுக்கு அந்த தண்ணீர் போதுமாக இருக்கும் என்று சஹாபாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட பரக்கத்தை நடத்தி காட்டினான். எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கின்றன கண்ணியமானவர்களே, அந்த பரக்கத்தை நாமும் அடையலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத் கிடைப்பதற்காக வேண்டி எத்தனையோ வழிகளை காட்டியிருக்கின்றார்கள். விசேஷமாக ஃபஜருக்கு பின்னால் உள்ள காலை நேரம், அதில் பரக்கத் கிடைக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கின்றார்கள். ஃபஜருக்கு பின்னால் தூங்கக்கூடாது, நல்ல காரியங்களிலே ஈடுபட வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனது உம்மத்துக்கு யா அல்லாஹ் காலை பொழுதிலே ஏர்லி மார்னிங் டைமிலே பரக்கத் செய்வாயாக என்று துஆ செய்திருக்கின்றார்கள். சஹ்ர் என்ற ஒரு வியாபாரி இருந்தார். அவர் காலை நேரத்திலே வியாபாரத்தை ஆரம்பிப்பார். அவருக்கு அல்லாஹ் பெரிய பரக்கத்தை கொடுத்திருந்தார். மிக பெரும் ஒரு வியாபாரி, மிக பெரும் ஒரு செல்வந்தராக மாறினார். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை தன் வாழ்க்கையிலே பின்பற்றி நடந்தார். நாம் உணவிலே பரக்கத்தை அடைந்து கொள்வதற்கு கண்ணியமானவர்களே பிஸ்மில்லா சொல்லி நாம் சாப்பிட வேண்டும். பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டால் எமது உணவிலே பரக்கத் இருக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று சாப்பிடும் பொழுது சிந்தாமல் சாப்பிட வேண்டும். எந்த உணவில் பரக்கத் இருக்கும், எந்த கவலத்தில் பரக்கத் இருக்கும் என்று தெரியாது. ரைசுடைய எந்த மணியிலே பரக்கத் இருக்கும் என்று தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களது உணவு ஏதாவது கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து சாப்பிடுங்கள். அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கிவிட்டு நீங்கள் எடுத்து எடுத்து சாப்பிடுங்கள். அவருக்கு தெரியாது ஃபி ஐயத்திஹல் பரக்கா, உணவில் எதில் பரக்கத் இருக்கும் என்று தெரியாது. தேவையான அளவு நாம் எடுத்து சாப்பிட வேண்டும். அதை முழுமையாக வலித்து சாப்பிட வேண்டும், சிந்தாமல் சாப்பிட வேண்டும். கீழே ஏதாவது விழுந்து விட்டால் அதை நாம் எடுத்து புரக்கி சாப்பிடுவது அது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. அதில் பரக்கத் இருக்கின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கின்றார்கள். பரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு குர்ஆன் சொல்லக்கூடிய வழி ஈமான், அல்லாஹ்வை பயந்து வாழ்வது. இப்படி ஒரு ஊரில் உள்ளவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தால் அல்லாஹ் சொல்கின்றான், லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், அவர்களுக்கு வானம் பூமியுடைய பரக்கத்துகளை நாங்கள் திறந்து கொடுப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே மார்க்கத்துடன் இஸ்லாத்துடன் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது சுன்னாவை பின்பற்றுவதிலே பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அவரது வழிகாட்டல்களை எடுத்து எமது லைஃப் ஸ்டைலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கையை போன்று மாற்றிக்கொள்வதிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் எமது வாழ்க்கையிலே பரக்கத்தை உண்டாக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.